அத்தியாயம் 377, தெய்வீக வாளின் இறங்குதல் பாகம் 1. அந்த காலத்தில் ஏ வுஷாங் டெமான் காட் எம்பரருக்கு எதிராக போரில் உயிரிழந்தபோது கோயில் கூட்டணியைச் சேர்ந்த எல்லா வீரர்களும் துக்கத்தின் அடையாளமாக வெள்ளை துணி அணிந்திருந்தனர். அந்த போரால் வாரியர் கோயிலின் மதிப்பு மிகவும் உயர்ந்தது. ஆனால் துரதிர்ஷ்டவசமாக அந்த நேரத்திலிருந்து ஏ வுஷாங் அளவுக்கு மற்றொரு திறமையான வீரர் வாரியர் கோயிலில் தோன்றவே இல்லை. லாங் ஹவோசன் முதல் முறையாக ஏ வுஷாங்கின் சிலையை பார்த்தான். அவனது தோற்றம் அவனது புகழுக்கு ஏற்றவாறு பிரம்மாண்டமாக இல்லை. உண்மையில் அவன் ஒரு சாதாரண மனிதனைப் போலவே தெரிந்தான். கல்லால் ஆன ஏ வுஷாங் சற்று சாய்ந்து வாளை கிடைமட்டமாக முன்னால் பிடித்திருந்தான். மங்கலாக அவனது மாபெரும் உற்சாகம் உணரப்பட்டது. ஆனால் சிறிது நேரம் அதை பார்த்த பிறகு லாங் ஹவோசென் தலையை மெதுவாக ஆட்டினான். ஷு ஜாங்லியாங்கின் முகத்தில் ஒரு மாற்றம் தெரிந்தது. கேப்டன் லாங், நீங்கள். லாங் ஹவோசென் சோகமாக பெருமூச்சு விட்டு, இந்த சிலை ஏ வுஷாங்கின் வாழ் உணர்வை வெளிப்படுத்தவில்லை. இது வெறும் வெற்று உருவமாகத் தோன்றுகிறது. உண்மையில் இந்த ஏ வுஷாங்கின் சிலை ஏற்கனவே ஒரு மாஸ்டர்பீஸாக இருந்தது. ஆனால் லாங் ஹவோசென் இன்னும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று நினைத்தான். டவர் ஆஃப் எட்டர்னிட்டியின் முதல் தளத்தில் ஸ்லம்பரிங் காலமிட்டி புனித நெக்ரோமான்சர் எலெக்ஸின் சிலை அவனுக்கு மிகவும் சரியான ஒரு தோற்றத்தை அளித்திருந்தது. அவனது பிரம்மாண்டமான தோரணையையும் உணர்ச்சிகளையும் வெளிப்படுத்தியது. அது ஒரு சரியான பிரதிபலிப்பாக இருந்தது. இதனுடன் ஒப்பிடுகையில் ஏ வுஷாங்கின் இந்த சிலை சற்று குறைவாகவே தோன்றியது. லாங் ஹவோசெனின் இந்த வார்த்தைகளை கேட்டு ஷு ஜாங்லியாங்கிற்கு அவனைப் பற்றி இருந்த நல்ல எண்ணம் மறைந்துவிட்டது. கேப்டன் லாங், எங்கள் வாரியர் கோயிலின் வீரரின் சிலையை இப்படி விமர்சிக்காதீர்கள். இல்லையெனில் நீங்கள் ஒரு டெமான் ஹண்டராக இருந்தாலும் எங்கள் வாரியர் கோயிலின் மரியாதையை பாதுகாக்க உங்களை சவால் செய்ய வேண்டியிருக்கும். லாங் ஹவோசன் சற்று அதிர்ச்சியடைந்தான். தனது வார்த்தைகள் மரியாதை குறைவாக இருந்தன என்பதை உணர்ந்தான். மன்னிக்கவும், உங்களிடம் மன்னிப்பு கேட்கிறேன். நான் அவசரப்பட்டுவிட்டேன். ஆனால் அந்த ஆண்டுகளில் ஏ வுஷாங் 1000 ஆண்டுகளின் வாள் என்று அழைக்கப்பட்டவர். ஆனால் இந்த சிலை அவரது வாழ் உணர்வை வெளிப்படுத்தவில்லை. இது செய்யப்பட்டிருந்தால் ஒருவேளை யாராவது இதை பார்த்து ஏதாவது புரிந்து கொள்ள முடியும். ஷு ஜாங்லியாங் லாங் ஹவோசனை உற்று பார்த்தான். இந்த இளைஞன் உண்மையாகவே நேர்மையானவன் என்று மனதில் நினைத்தான். ஒரு பெருமூச்சுடன், கமாண்டர் ஏவின் வாழ் உணர்வை ஒரு சிலையில் கொண்டு வருவது மிகவும் கடினம். அந்த காலத்திலேயே கமாண்டர் ஏவின் பிரிவில் இருந்தவர்களால் கூட அவரது வாழ் உணர்வை முழுமையாக பின்பற்ற முடியவில்லை. இப்போது அதை பற்றி பேசவே வேண்டாம்.
கமாண்டர் ஏ? லாங் ஹவோசன் ஆர்வமாக கேட்டான். ஷு ஜாங்லியாங் பதிலளித்தான், கமாண்டர் ஏ எங்கள் வாரியர் கோயிலின் தலைவராக மட்டுமல்ல, தென்கிழக்கு கோட்டையின் 3 படைகளின் தலைமை தளபதியாகவும் இருந்தார். மூதாதையர்கள் அனைவரும் அவரை மரியாதையுடன் திரு என்று அழைத்தனர். லாங் ஹவோசன் அமைதியாக தலையசைத்து, ஹால் மாஸ்டர் ஷு, வாரியர் கோயிலின் மரியாதைக்குரிய தலைவரை நான் எப்போது சந்திக்க முடியும் என்று உங்களுக்கு தெரியுமா? ஷு ஜாங்லியாங் அதிர்ச்சியடைந்தான். இந்த பையன் உண்மையாகவே தலைவரை சந்திக்க விரும்புகிறானா? தன்னை மிக பெரிய ஆளாக நினைக்கிறானா என்று மனதில் நினைத்தான். லாங் ஹவோசன் அவனது எண்ணங்களை முன்கூட்டியே உணர்ந்து உண்மையாக விளக்கினான். ஹால் மாஸ்டர் ஷு, இந்த முறை நான் வாரியர் கோயிலுக்கு 3 விஷயங்களுக்காக வந்தேன். அதில் 2க்கு உங்களால் உதவ முடியும். ஆனால் மிக முக்கியமான ஒரு விஷயத்திற்கு நான் கோயில் தலைவரை சந்திக்க வேண்டும். ஷு ஜாங்லியாங் புருவங்களைச் சுருக்கி, தலைவரைச் சந்திப்பது சற்று கடினமாக இருக்கலாம், ஏனெனில் அவர் பிஸியாக இருக்கிறார். லாங் ஹவோசன் முன்னால் இருந்த சிலையை பார்த்து அமைதியாக, நான் சொன்னால் இது ஏ வுஷாங் மூதாதையருடன் தொடர்புடையது என்று. என்ன? ஷு ஜாங்லியாங் அதிர்ச்சியடைந்தான். கமாண்டர் ஏவுடன் தொடர்புடையதா? கேப்டன் லாங், இது என்னவென்று சொல்ல முடியுமா? லாங் ஹவோசன் மழுப்பாமல் தலையசைத்து, நான் இப்போது சொன்ன ஆலோசனையை பற்றியது. இந்த சிலைக்கு கமாண்டர் ஏவின் வாழ் உணர்வை நான் கொடுக்க முடியும். ஷு ஜாங்லியாங் மூச்சு வாங்கினான். அவனால் அதை நம்ப முடியவில்லை. ஆனால் அவன் லாங் ஹவோசனை கேள்வி கேட்கவில்லை. ஏனெனில் ஒரு எம்பரர் கிரேட் டெமான் ஹன் ஸ்குவாட்டின் கேப்டனாக இருந்தாலும் இப்படியான விளையாட்டை வாரியர் கோயிலில் செய்ய மாட்டார் என்பது அவனுக்கு தெளிவாக தெரிந்தது. இது உண்மையாகவே ஒரு நகைச்சுவையாக இருந்தால் அது வாரியர் கோயிலை மிகவும் இழிவாக்குவதாக இருக்கும். அதன் விளைவுகளை யாரும் ஏற்கத் துணிய மாட்டார்கள். கேப்டன் லாங், நீங்கள். ஷு ஜாங்லியாங்கால் தன் உணர்வுகளை வெளிப்படுத்த முடியவில்லை. இது உண்மையாக இருக்க வேண்டும் என்று அவன் மனதார விரும்பினான். ஆனால் இந்த இளைஞன் மிகவும் இளமையாக இருந்தான். லாங் ஹவோசன் தனது வலது கையை உயர்த்தி உண்மையாகச் சொன்னான், நான் இப்போது தான் என் குழுவுடன் புனித நகரத்திலிருந்து வந்தேன். சில மாதங்களுக்கு முன்பு மூதாதையர் ஏவின் தெய்வீக வாள் மீண்டும் உயிர் பெற்றது பற்றிய செய்தி உங்கள் வாரியர் கோயிலுக்கு வந்திருக்கிறதா என்று தெரியவில்லை. ஷு ஜாங்லியாங்கிற்கு தன் இதய துடிப்பு வேகமாக தோன்றியது. நிச்சயமாக அவன் அந்த விஷயத்தை கேள்விப்பட்டிருந்தான். வாரியர் கோயிலும் ஒரு உதவி தலைவரை விசாரிக்க அனுப்பியிருந்தது. ஆனால் கமாண்டர் ஏவின் வாரிசான ஏ வேயாங்கை தேடிச் சென்றபோது அவள் ஏவின் வாளை பெற்றவரின் அடையாளத்தை வெளியிட ஒப்புக்கொள்ளவில்லை என்று சொன்னாள். அந்த நபர் விரும்பினால் அவராகவே வாரியர் கோயிலை தொடர்பு கொள்வார் என்றும், தெய்வீக வாளின் புதிய எஜமானர் ஒரு நைட் என்பதால் அது வாரியர் கோயிலுக்கு திரும்புவது சாத்தியமில்லை என்றும் கூறினாள். இந்த விஷயம் வாரியர் கோயிலின் மேல் மட்டத்தினரை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. ஆனால் ஏ வேயாங் கமாண்டர் ஏவின் வாரிசாக இருந்ததால் அவர்கள் அவளை வற்புறுத்த முடியவில்லை.
அவர்கள் ரகசியமாக ஏ வுஷாங்கின் ஒளியின் மலர் வாளை பெற்ற நைட்டை தேடினர். அவர்கள் நைட் கோயிலுடனும் தொடர்பு கொண்டனர். ஆனால் பல மாதங்கள் கடந்த பிறகும் அந்த நபர் தோன்றவே இல்லை. லாங் ஹவோசென் இதை பற்றி குறிப்பிடவும் ஷு ஜாங்லியாங்கின் அதிர்ச்சி எப்படி இருக்கும் என்பதை கற்பனை செய்யலாம். ஷு ஜாங்லியாங் லாங் ஹவோசெனின் வலது கையில் ஒரு பிரகாசமான தங்க நிற ஒளி மெதுவாக வெளிப்பட்டு ஒரு குளிர்ந்த வாள் உணர்வு தோன்றுவதை பார்த்தான். ஒரு பிரம்மாண்டமான தங்க வாள் அவன் தலைக்கு மேலே உயர்த்தப்பட்டு அதன் முனையில் உள்ள மணி பிரகாசமான ஒளியை வெளியிட்டது. வாள் உணர்வு தெய்வீக வாளில் இருந்து மட்டுமல்ல, லாங் ஹவோசெனின் உடலில் இருந்தும் வெளிப்பட்டது. அந்த நொடியில் ஷு ஜாங்லியாங்கின் அதிர்ச்சி மிகவும் பெரிதாக இருந்தது. அங்கு நின்று கொண்டிருந்த லாங் ஹவோசென் ஒரு மனிதனும் வாளும் ஒன்றாக இணைந்த உணர்வை அளித்தான். உண்மையில் வாரியர் கோயிலின் உதவி ஹால் மாஸ்டராக ஷு ஜாங்லியாங் 90,000 யூனிட்களுக்கு மேல் ஆன்மீக ஆற்றல் கொண்டவனாக எட்டாவது படியின் உச்சத்தில் இருந்தான். ஆனால் இந்த நேரத்தில் லாங் ஹவோசெனுக்கு முன்னால் தான் ஒரு சிறியவனாக உணர்ந்தான். அவன் மட்டுமல்ல, வாரியர் கோயில் மண்டபத்தில் இருந்த அனைவரும் தங்க ஒளியை உணர்ந்து நின்றுவிட்டனர். நிச்சயமாக அவர்கள் எந்தவித விரோதமும் காட்டவில்லை. அது ஒளி பண்பு, அது எதிரியின் உருவாக இருக்க முடியாது. பின்னர் அந்த பொங்கி வழியும் வாள் உணர்வு அனைவரையும் மந்தமாக உணர வைத்தது. அந்த நொடியில் அவர்களுக்கு ஒரு தவறான புரிதல் ஏற்பட்டது. அந்த ஒளியை வெளியிடும் உருவம் உண்மையாகவே கமாண்டர் ஏவின் சிலையாக இருக்கிறது என்று தோன்றியது. ஆனால் அது வெறும் ஒரு பொருள். ஒப்பீடு மிகவும் தீவிரமாக இருந்தது. அந்த ஆதிக்கமான வாள் உணர்வு வாரியர் கோயிலை துளைப்பது போல இருந்தது. மனிதனும் வாளும் சரியாக இணைந்த உருவம் மிகவும் உயரமாக தோன்றியது. தனிமையில் செலவழித்த ஒரு வருடத்தில் லாங் ஹவோசெனின் முன்னேற்றம் புரட்சிகரமாக இருந்தது. இயற்கையாகவே அவன் ஒளியின் மலர் தெய்வீக வாளை மட்டுமல்ல, அதன் வாள் உணர்வையும் பெற்றிருந்தான். அதே நேரத்தில் அவன் ஆ பாவை தடுத்து கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவராக உணர்ந்தபோது பெற்ற புரிதலை அதனுடன் இணைத்தான். இப்போது அவனது சொந்த வாள் உணர்வு உருவாகியிருந்தது. நிச்சயமாக இது அவனது கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் பண்புகளின் உதவியுடன் நிறைவேறியது. துல்லியமாகச் சொன்னால் லாங் ஹவோசென் வெளிப்படுத்திய வாள் உணர்வு ஏ வுஷாங்கின் வாள் உணர்விலிருந்து சற்று வேறுபட்டது. மேலும் அவனது வாள் புரிதல் அந்த காலத்தில் ஏ வுஷாங்குடன் ஒப்பிட முடியாது. ஆனால் அவன் கையில் ஒளியின் மலர் வாள் இருந்தது. அதன் வாள் உணர்வின் உதவியை பெற்றிருந்தான். இது வாரியர் கோயிலில் இருந்த அனைவரையும் எப்படி அதிர்ச்சியடைய வைக்காமல் இருக்கும்? ஷு ஜாங்லியாங் ஒளியின் மலர் வாளை முதல் முறையாக பார்த்தபோது மிக உயர்ந்த வீரர் மரியாதையை வெளிப்படுத்தினான். உடனடியாக மற்ற வீரர்களும் அவர்களது மரியாதையை ஒருமித்து வெளிப்படுத்தினர். தங்க ஒளி மறைந்து ஒளியின் மலர் வாள் லாங் ஹவோசெனின் கையில் மறைந்தது. உறுதியான வாள் உணர்வும் அதனுடன் மறைந்தது. ஆர்வமுள்ள பார்வைகள் லாங் ஹவோசெனை நோக்கி திரும்பின.
ஷு ஜாங்லியாங் உறுதியாக தலையசைத்து, கேப்டன் லாங், ஒரு நிமிடம் காத்திருங்கள். நான் உடனடியாக தலைவரிடம் தெரிவிக்கிறேன். இதைச் சொல்லிவிட்டு அவன் விரைவாக திரும்பி சென்றான். லாங் ஹவோசென் அதே இடத்தில் நின்று முன்னால் இருந்த சிலையை பார்த்தான், எதுவும் பேசாமல். இந்த சிலை புனித வாள் வீரர் ஏ வுஷாங்கின் வாள் உணர்வை உள்ளடக்கவில்லை என்றாலும், லாங் ஹவோசெனின் இதயத்தில் போர்க்களத்தில் அவர் காட்டிய சுதந்திரமான, ஆதிக்கமான, வீரமான அழகை உணர முடிந்தது. வாள் உணர்வை பற்றி அவனுக்கு வேறு ஒரு புரிதல் மங்கலாக உருவானது. வாரியர் கோயிலுக்கு இந்த பயணம் ஸ்டார்சீகர் நகரின் இராணுவ தலைவரை கையாள்வதற்கு மட்டும் இல்லை. அது ஒரு பக்க வேலை தான். அவனது மிக முக்கியமான நோக்கம் ஏ வுஷாங்கின் வாள் உணர்வை வழங்குவது தான். அதுவே வாரியர் கோயிலுக்கு அவன் வந்த முதன்மை காரணம். சிறிது நேரத்திற்கு பிறகு ஒரு டஜன் ஆண்கள் படிக்கட்டுகளில் இருந்து மண்டபத்திற்குள் நுழைந்தனர். முன்னால் ஆழமான தங்க நிற ஆடை அணிந்த ஒரு முதியவர் இருந்தார். இவருக்கு வெள்ளி முடி இருந்தது, ஆனால் மலை போன்ற ஆதிக்கமான அழுத்தத்தை வெளிப்படுத்தினார். ஷு ஜாங்லியாங் மற்றும் மற்றவர்கள் சிலர் ஆதிக்கமான தோற்றத்துடன் இந்த முதியவரின் பின்னால் பயபக்தியுடன் சென்று நேராக லாங் ஹவோசெனை நோக்கி வந்தனர். தங்க நிற ஆடை அணிந்த முதியவர் உற்சாகமான முகபாவனையுடன் பெரிய படிகளில் லாங் ஹவோசெனை நோக்கி வந்தார். ஆனால் லாங் ஹவோசென் அவரை பார்க்காமல் 1000 ஆண்டுகளின் வாள் சிலையை ஆர்வமாக பார்த்து கொண்டிருந்தான். ஷு ஜாங்லியாங் ஏதோ சொல்லப் போனான், ஆனால் முதியவர் தன் கையால் அவனை தடுத்தார். அவரது கண்கள் அசாதாரண பிரகாசத்துடன் மின்ன, லாங் ஹவோசனை தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று முணுமுணுத்து அந்த இளைஞனை உற்று நோக்கினார். பாதி மணி நேரத்திற்கு மேல் கழித்து லாங் ஹவோசென் திடீரென கண்களை விரித்து இடது காலை முன்னோக்கி எடுத்து வைத்து வலது கையை மின்னல் வேகத்தில் முன்னோக்கி நகர்த்தினான். மங்கலாக ஒரு மென்மையான தங்க ஒளி அவனது இயக்கத்தை பின்தொடர்ந்தது. மிகவும் சுதந்திரமான உணர்வுடன் ஒரு பெருமூச்சு அவன் வாயிலிருந்து வெளியேறியது. உடனடியாக கூர்மையான சினுங்கல் ஒலிகள் முழு மண்டபத்திலும் ஒலித்தன. அந்த சினுங்கல் ஒரு நொடியில் மறைந்தது. ஆனால் அருகில் நின்ற வாரியர் கோயிலின் மேல் மட்டத்தினர் ஆச்சரியத்தில் ஆழ்ந்தனர். லாங் ஹவோசெனின் வலது கையில் இருந்த ஆற்றலை அவர்கள் தெளிவாக உணர்ந்தனர். எந்த ஆன்மீக ஆற்றல் ஏற்ற இரக்கமும் இல்லாமல் அது தூய வாழ் உணர்வால் நிரம்பியிருந்தது. இந்த இளைஞன் யார்? நீங்கள் லாங் ஹவோசெனா? தங்க நிற ஆடை அணிந்த முதியவர் இறுதியாக பேசினார். ஆனால் அவரது குரல் சற்று நடுங்குவது போலத் தோன்றியது. லாங் ஹவோசென் திடுக்கிட்டு தன் பக்கத்தில் மற்றொருவர் நிற்பதைக் கண்டான். திரும்பி பார்த்தபோது தங்க நிற ஆடை அணிந்த கோபமான முதியவரை எதிர்கொண்டான்.